திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 114, மதுரைக் காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 16. 36 தத்துவங்களும் புவனங்களாகவும் போகங்களாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஆன்மாவுக்கு சரீரமாகவும் வருகின்றன. ஆன்மாவானது அனாதியே ஆணவ மலத்தினால் மறைப்புண்டு பசுத்துவம் எய்தி கேவல நிலையில் நின்றது. அந்த நிலையில் அவ்வாறு சித்துப்பொருளாகிய ஆன்மா ஜடப்பொருளோடு கூடி ஜடம் போலவே நிற்கின்றதே, அது தகாது என்று கருணை கொண்ட எம்பெருமான் அனந்ததேவர் மூலமாக கலக்குண்ட அசுத்த மாயையை ஆன்மா கூடும்படி செய்வார். ஆணவ மலத்தால் மறைப்புண்டு பசு என்று நின்ற ஆன்மாவுக்கு அந்த அவஸ்தை கேவலாவஸ்தை என்று கூறப்படும். அந்த அவஸ்தையில் ஆன்மா அறியாமையினால் துன்பமடைந்து வருந்துவதற்கு கருணை கொண்ட எம்பெருமான் அனந்ததேவர் அருளால் தரப்பட்ட அசுத்தமாயையில் கலக்குண்ட பாகமாகிய அதனை ஆன்மா கூடும்படி செய்வார். அந்த நிலையில் ஆன்மாவோடு கூட்டப்பட்ட அசுத்தமாயை காரண சரீரம் என்று சொல்லப்படுகின்றது. காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குணசரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம் என்று 5 சரீரங்கள் ஆன்மாவுக்கு கொடுக்கப்படுகின்றன. அதில் முதல் சரீரமான காரண சரீரம் இவ்வாறு ஆன்மாவோடு கூட்டப்படுகின்றது. இது மற்றைய 4 சரீரங்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பதால் இந்த சரீரத்திற்கு காரண சரீரம் என்று பெயர். இந்த காரண சரீரத்தை ஆன்மாவோடு கூட்டுவித்த பொழுது ஆன்மாவுக்கு மறைக்கப்பட்டிருந்த இச்சை, ஞானம், கிரியை என்பவை பொதுவாக விளக்கம் பெறும். அதாவது உணர்வும் விருப்பமும் செய்யும் திறமும் தோன்றி இச்சை, ஞானம், கிரியை என்பவை இதுவரை மறைக்கப்பட்டிருந்தது. அது இப்பொழுது சிறிது விளக்கம் அடையும். ஆன்மாவின் இச்சை, ஞானம், கிரியை இவை பொது வகையால் சமஷ்டி ரூபமாய் விளங்க பெறும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் மூர்ச்சையாகி கிடக்கின்றார். அவர் மூர்ச்சையிலிருந்து விழிப்பு நிலைக்கு வரும் பொழுது இன்னது இது என்று அறிய முடியாத ஒருவித மயக்க நிலையில் நிற்பது போன்றது. இது காரண சரீரம் என்று அழைக்கப்படும். இனி இரண்டாவது சரீரம் கஞ்சுக சரீரம். இதன் பின் அம்மாயா தத்துவத்திலிருந்து தோன்றுகின்ற கலை, வித்தை, அராகம் என்கின்ற கஞ்சுக சரீரத்தை ஆன்மாவுக்கு பொருத்துவார் இறைவனார். ஆன்மாவின் இச்சை, ஞானம், கிரியை அவை தற்பொழுது வியஷ்டி ரூபமாய் பிரிந்து தோன்றி சிறப்பு வகையால் விளங்கப்படும். முன்பு காரண சரீரத்தில் சமஷ்டி ரூபமாக இச்சை, ஞானம், கிரியை சிறிது விளக்கப்பட்டது. இந்த கஞ்சுக சரீரத்தை ஆன்மாவிற்கு சேர்த்த பொழுது ஆன்மாவின் இச்சை ஞானம் கிரியை வியஷ்டி ரூபமாய் பிரிந்து தோன்றி சிறப்பு வகையால் விளக்கப்படும். அதாவது கஞ்சுக சரீரத்தோடு கூடி போகத்திற்கு தகுதியாக நிற்பது என்ற உன்முகமாய் போகத்திற்கு உன்முகமாகின்ற நிலை. இது மயக்கத்திலிருந்து விடுபட்டு சுற்றியிருக்கின்ற விஷயங்களை ஒருவர் அறிய முற்படுவது போல. கலா முதலான தத்துவங்கள் ஆன்மாவுக்கு சட்டை போன்று இருப்பதால் இதற்கு கஞ்சுக சரீரம் என்று பெயர். கஞ்சுகம் என்றால் சட்டை என்று பொருள். இனி இதன் பின் மூன்றாவது சரீரமான குணசரீரம் என்பது ஆன்மாவிற்கு கொடுக்கப்படுகின்றது. இதற்கு பின், அதாவது கஞ்சுக சரீரத்தை பெற்றதன் பின் ஆன்மா சாத்விகம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களால் ஆகிய குணசரீரத்தை பெறும். ஏனென்றால் இந்த மூன்று குணங்களில் ஏதேனும் ஒரு குணத்தோடாவது கூடினால்தான் தொழில் செய்ய முடியும். எனவே அந்த கரணம் முதலியவற்றை தம்முள் அடக்கி நிற்கும் சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்களாகிய குணசரீரத்தை ஆன்மா பொருந்துகின்றது. இதுவரை இவ்வாறு கூறப்பட்ட காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குணசரீரம் என்று இந்த மூன்று வகைப்பட்ட சரீரங்களுக்கும் பரசரீரம் என்று பெயர். இதன்பின் ஆன்மாவுக்கு கொடுக்கப்படக்கூடிய நான்காவது சரீரம் சூக்ஷ்ம சரீரம் என்று பெயர். சூக்ஷ்ம சரீரம் என்பது சப்தம், ஸ்பர்ஷம், ரூபம், ரசம், கந்தம் என்னும் காரண தன்மாத்திரை ஐந்தும், மனம், புத்தி, அகங்காரம் என்றும் அந்தக்கரணம் மூன்றும் ஆகிய எட்டு. இந்த எட்டினால் உண்டாக்கப்பட்டு ஆன்மாக்களுக்கு கொடுக்கப்படுவது சூக்ஷ்ம சரீரம். இந்த சூக்ஷ்ம சரீரம் ஆன்மாக்கள் தோறும் வெவ்வேறாய், இந்த ஆன்மாக்கள் போகம் அனுபவிப்பதற்கு கருவியாய், ஆன்மாக்கள் எடுத்த பிறவியின் ஆயுள் முடிவில் அதனுடைய முன் உடம்பு விட்டு மற்றோர் உடம்பு எடுப்பதற்கு ஹேத்துவாக இருக்கக்கூடிய அருவுடம்பு இந்த சூக்ஷ்ம சரீரம் ஆகும். ஆன்மா இந்த சூக்ஷ்ம தேகத்தை பொருந்தி சூக்ஷ்மமாகிய இருவினை பயன்களை ஈட்டியும் நுகர்ந்தும் போக்கும் வரவும் செய்கின்றது. இதன் பின்னர் அது ஐந்தாவது சரீரமான ஸ்தூல சரீரத்தை பொருந்துகின்றது. ஸ்தூல சரீரம் ஆன்மாவிற்கு கொடுக்கப்பட்ட பின் போக்குவரவுகள் செய்து புண்ணியம் பாவம் என்னும் இருவினை பயன்களை ஈட்டியும் நுகர்ந்தும் ஐந்து அவஸ்தைப்பட்டு நிற்கும் இந்த ஆன்மா. அந்த ஐந்து அவஸ்தைகள் ஜாகிரத், ஸ்வப்ன, சுஷுப்தி, துர்ய, துர்யாதீத என்று ஐந்து அவஸ்தைகள். எனவே ஸ்தூல சரீரத்தை பொருந்தி எவ்விடத்தும் போக்குவரவுகள் செய்து ஸ்தூல ரூபமாகிய வினைகளை செய்து அதனதன் பயன்களை அனுபவிக்கும். ஸ்தூல உடம்பு என்பது பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்னும் பஞ்சபூதமும் கூடி பரிணமித்த ஒரு உடம்பு. ஜாதி, குலம், பிறப்பு முதலியவைகளால் அபிமானம் ஏற்படுவதற்கு இடமாக இருப்பது இந்த ஸ்தூல சரீரம்.
இவ்வாறு கூறப்பட்ட காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குணசரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம் முதலான ஐந்தும் முதல் காரணமாகிய அசுத்தமாயையிலிருந்து தோற்றுவிக்கப்படுகின்றன. அவ்வாறு தோற்றுவிக்கப்பட்டு ஆன்மாவுக்கு வடிவு ஆகின்றன. இந்த ஐந்து சரீரங்களையும் முறையே ஐந்து கோஷங்கள் என்றும் சொல்வார்கள். அதில் காரண சரீரம் என்பது ஆனந்தமய கோஷம், கஞ்சுக சரீரம் என்பது விஞ்ஞானமய கோஷம், குணசரீரம் என்பது மனோமய கோஷம், சூக்ஷ்ம சரீரம் என்பது பிராணமய கோஷம், ஸ்தூல சரீரம் என்பது அன்னமய கோஷம். இதில் அன்னமய கோஷத்தை முதலாக கொண்டு மேலே ஒன்றுக்கு ஒன்று சூக்ஷ்மமாய் நிற்கும். அதாவது அன்னமய கோஷத்தை நோக்க பிராணமய கோஷம் சூக்ஷ்மமாக இருக்கும். இதே போன்று ஒவ்வொரு கோஷங்களும் ஒன்றுக்கொன்று சூக்ஷ்மமாய் இருக்கும். ஆனந்தமய கோஷம் என்பது காரண சரீரம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் கேவல அவஸ்தையில் இச்சை, ஞானம், கிரியை இவை விளங்கப் பெறாமல் நின்ற ஆன்மா மாயையில் கலக்குண்ட பாகத்தை பொருந்திய பொழுது அதனுடைய இச்சை, கிரியை, ஞானம் முதலியவை பொதுவகையால் சிறிதளவு விளங்கப் பெற்ற பொழுது ஒரு ஆனந்தம் உண்டாக பெறும். அந்த ஆனந்தமயமாய் நிற்பதனால் காரண சரீரத்திற்கு ஆனந்தமய கோஷம் என்று பெயர். அதன் பின்னர் வருகின்ற கஞ்சுக சரீரம் அது விஞ்ஞானமய கோஷம் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் ஆனந்தமய கோஷமாகிய காரண சரீரம் பெற்றதன் பின் கலை முதலான ஐந்து தத்துவங்களால் ஆகிய கஞ்சுக சரீரத்தை பொருந்தி ஆன்மாவின் இச்சை, ஞானம், கிரியை சிறப்பு வகையால் விளங்கப் பெற்று அம்மயமாய் நிற்றதனால் கஞ்சுக சரீரம் விஞ்ஞானமய கோஷம் என்று கூறப்படுகின்றது. விஞ்ஞானம் என்பது விசேஷ ஞானம் என்று பொருள்படும். முன்பு சமஷ்டியாய் பொதுவகையாய் ஆன்மாவின் அறிவு விளக்கம் பெற்றது. இங்கே வியஷ்டியாய் ஆன்மாவின் இச்சை, ஞான, கிரியை விளக்கம் பெறுவதனால் இதற்கு விசேஷ ஞானமாகிய விஞ்ஞானமய கோஷம் என்று பெயர். இதன்பின் குணசரீரத்தை ஆன்மா பொருந்திய பொழுது அந்தக்கரணங்களின் தன்மை விளங்கப்படுகின்றது. அப்படி அந்தக்கரணமயமாகவே நிற்பதால் குணசரீரத்திற்கு மனோமய கோஷம் என்று அந்தக்கரணங்களில் மிக முக்கியமான மனம் பற்றி அதற்கு மனோமய கோஷம் என்று பெயர். இதன் பின்னர் ஆன்மா சூக்ஷ்ம சரீரத்தை பொருந்திய பொழுது பிராணவாயுவின் சம்பந்தம் பெற்று அதன் மயமாய் நிற்பதனால் சூக்ஷ்ம சரீரத்திற்கு பிராணமய கோஷம் என்றும் பெயர். அதன் பின்னர் ஸ்தூல சரீரத்தை பொருந்திய பொழுது அந்த சரீரத்தை வளர்ப்பதற்கான அன்னமயமாய் நிற்பதனால் ஸ்தூல சரீரத்திற்கு அன்னமய கோஷம் என்று பெயர். வேதங்களில் இந்த ஐந்து கோஷங்களையும் ஒவ்வொன்றும் முகம் முதலிய ஐந்து உறுப்புகளோடு கூடிய பறவையாக கூறப்பட்டிருக்கின்றது. பறவைகள் வேகமாக பறந்து சென்று வருவதால் அதுபோன்று இந்த ஐந்து கோஷங்களும் பறவை என்று உருவகம் செய்யப்பட்டு கூறப்பட்டது. ஆன்மாவானது பூமி, நரகம், ஸ்வர்க்கம் என்ற இடங்களுக்கு மேலும் கீழும் செல்லுவது, காற்றாடி போல நிமிடத்தின் கண் நிமிடம் சுழலுவது ஆகிய இந்த செயல்கள் இதன் மூலம் போக்குவரவு ஆன்மா செய்கின்றது. எனவே இந்த ஐந்து கோஷங்களும் ஐந்து பறவைகளாக உருவகப்படுத்தப்பட்டன. காரணம் முதலிய ஐந்து சரீரங்களையும் ஐந்து வகை கோஷங்களாக கொண்டு பகுத்து அறிதலால் அவற்றில் ஆன்மா அது அதுவாய் வசிப்புண்டு ஏகதேசியாய் போக்குவரவு செய்து நிற்றல் பெறப்படுகின்றது. பந்திக்கப்பட்ட அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற இந்த ஐந்திலும் ஆன்மாவானது வேற்றுமையின்றி, அதாவது அபேதமாக நின்று அந்தந்த தேகங்களை செலுத்துகின்ற முறைமைக்கு, அது அதுவாகவே நின்று செலுத்துகின்ற முறைமைக்கு எடுத்துக்காட்டுகள் கூறப்படுகின்றன. அன்னமய கோஷத்தில் ஆன்மா வேற்றுமையின்றி நின்று செலுத்துவது அது தேரை செலுத்துவோர் தன்மை போன்றது. தேரை செலுத்தும் பொழுது தேர்பாகன், தேர், குதிரை என்று மூன்று இருக்கும். தேரையும் குதிரையையும் சேர்ப்பது, குதிரையையும் பாகனையும் இணைப்பது என்று இரண்டு கயிறுகள் இருக்கும். எனவே தேர், தேரோடு குதிரையை இணைக்கும் கயிறு, குதிரை, குதிரையை பாகனோடு இணைக்கும் கயிறு, பாகன் என்று ஐந்து இருக்கும். இந்த ஐந்தையும் செலுத்தி அந்த தேரின் வேரின்றி நிற்பது போல அன்னமயமாகிய அந்த கோஷம் அது ஸ்தூல தேகம். அந்த ஸ்தூல தேகத்தை பிராணன், மனம், கலாதி மாயை முதலியவற்றால் பாகன் செலுத்தி அந்த தேரின் வேரின்றி நிற்பது போல அன்னமய கோஷமாகிய அதில் வேற்றுமையின்றி நின்று இந்த ஆன்மா அதனை செலுத்துகின்றது. இது அன்னமய கோஷத்தை செலுத்துவதற்கு உதாரணம். இரண்டாவது பிராணமய ஆன்மா வேற்றுமையின்றி நின்று செலுத்துவதற்கு உதாரணமாக மரப்பாவையை இயக்குவது கூறப்பட்டிருக்கின்றது. மரப்பாவையை இயக்கும் பொழுது கயிற்றால் அதனை இயக்கி அதனை இயக்குபவன் அந்த கயிற்றின் வேரின்றி நிற்பது போல பிராணமய கோஷமாகிய சூக்ஷ்ம சரீரத்தை செலுத்தும் பொழுது பிராணனால் இயக்கி ஆன்மா அந்த பிராணவாயுவின் வேறு இல்லாமல் நிற்பதனால் இந்த உவமை கூறப்படுகின்றது. மரப்பாவை அதனை இயக்குவதற்கு உடல், அந்த மரத்தினாலான பொம்மை என்ற பாவை, கயிறு, அதன்பின் கை என்று நான்கு தேவைப்படுகின்றது. எனவே பிராணமய கோஷத்தை ஆன்மா வேற்றுமையின்றி இயக்குவதற்கு செலுத்துவதற்கு மரப்பாவையினை இயக்குகின்ற தன்மை உதாரணமாக காட்டப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது மனோமய கோஷம். அதில் ஆன்மா வேற்றுமையின்றி நின்று செலுத்துவதற்கு தோல்பாவை கூத்து, அதில் தோல்பாவையினை ஆட்டுவோரின் தன்மை மனோமய கோஷத்திற்கு உதாரணமாக கூறப்படுகின்றது. தோல்பாவையை இயக்கும் பொழுது இயக்குபவர் தன் உறுப்பின் ஒன்றாகிய கரத்தால் இயக்கி அதனின்று வேறின்றி நிற்பது போல மனோமய கோஷமாகிய குணசரீரத்தை இயக்கும் பொழுது மனத்தால் இயக்கி ஆன்மாவானது அந்த மனத்தின் வேறின்றி நிற்பது உவமையாகின்றது. தோல்பாவை கூத்திற்கு உடல், கை, தோல்பாவை என்று மூன்று தேவைப்படுகின்றது என்று பார்க்கின்றோம். இனி நான்காவதான விஞ்ஞானமய கோஷத்தில் ஆன்மா அபேதமாக நின்று செலுத்துவதற்கு உதாரணமாக பரகாய பிரவேசம் செய்பவரின் தன்மை கூறப்படுகின்றது. பரகாச பிரவேசம் செய்யும் பொழுது உயிர் தன்னுடைய காயத்திலிருந்து வேறான பரகாயத்தில் வேறு ஒரு உயிர் பிரவேசித்து அவ்வுயிராகவே நிற்பது போல விஞ்ஞானமய கோஷமாகிய கஞ்சுக சரீரத்தை செலுத்தும் பொழுது அறிவு என்ற ஒன்றுடன் விஞ்ஞானத்தால் பிரவேசித்து கலை முதலானவைகளில் வேறின்றி நிற்றதால் இந்த உவமை விஞ்ஞானமய கோஷத்தில் ஆன்மா அபேதமாக நின்று செலுத்துவதற்கு கூறப்படுகின்றது. இதில் இரண்டு சரீரங்கள் தேவைப்படுகின்றன என்று பார்க்கின்றோம். இனி ஐந்தாவது ஆனந்தமய கோஷத்திற்கு உதாரணமாக வேஷம் கட்டி ஆடுவோர்களின் தன்மை கூறப்படுகின்றது. கூத்தில் வேஷம் கட்டி ஆடுபவர்கள் தாங்கள் கொண்ட வேஷத்திற்கு உரியவராய் நின்று நடித்து அதனின்று வேறின்றி நடித்து நிற்பது போல ஆனந்தமய கோஷமாகிய காரண சரீரத்தை ஆன்மா செலுத்தும் பொழுது அந்த ஆனந்தமயமாய் அதனின்று வேறின்றி நிற்பதனால் இந்த உவமை கூறப்படுகின்றது. இதில் ஒரே சரீரம்தான், அதுதான் கூத்துக்களில் வேறு வேஷம் கொள்கின்றது என்று பார்க்கின்றோம். எனவே இந்த ஐந்து சரீரங்களுக்கும் உவமையாக கூறப்பட்ட ஐந்து உதாரணங்களிலும் 1, 2, 3, 4, 5 என்று ஐந்து உறுப்புகள் அந்தந்த உதாரணங்களிலே கூறப்பட்டிருப்பதையும் நாம் இங்கே பார்க்கின்றோம். அன்னமய கோஷத்தில் ஆன்மா ஸ்தூல உடம்போடு கூடி வேறின்றி நிற்கின்றது. பிராணமய கோஷத்தை கூடும் பொழுது ஸ்தூல சரீரம் குறைகின்றது. எனவே பிராணமய கோஷம் அன்னமய கோஷத்திற்கு அந்தரங்கம் ஆகின்றது. மனோமய கோஷத்தோடு கூடும் பொழுது சூக்ஷ்ம தேகம் குறைகின்றது. எனவே மனோமய கோஷம் ஸ்தூல சரீரத்திற்கு அந்தரங்கமாக இருக்கின்றது. விஞ்ஞானமய கோஷத்தோடு ஆன்மா கூடும் பொழுது குணசரீரமாகிய அந்த கரணத்தின் தன்மை குறைகின்றது. எனவே அது குணசரீரத்திற்கு அந்தரங்கமாக இருக்கின்றது. ஆனந்தமய கோஷத்தோடு ஆன்மா கூடும் பொழுது கஞ்சுக சரீரமும் அறிவு இச்சை செயல்கள் குறைகின்றன. எனவே அது கஞ்சுக சரீரத்திற்கு அந்தரங்கமாகின்றது. இவ்வாறு அன்னமய கோஷம் முதல் ஐந்தும் ஒன்றொன்றும் ஒன்றொன்றுக்கு உள் அங்கமாகி நிற்பதனால் ஒன்றொன்றும் ஒன்றுக்கு முறையே அந்தரங்கமாய் நிற்கின்றது. அவ்வாறு சுட்டப்பட்ட 5 கோஷங்களிலும் ஆன்மா நின்று அதனை செலுத்துவதற்கு உதாரணமாகத்தான் தேர் பாகனுடைய செயல், மரப்பாவையின் இயக்கம், தோல்பாவை கூத்து, பரகாய பிரவேசம், வேஷம் கட்டி ஆடுவோர்களின் தன்மை இவை உவமைகளாக கூறப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு 5 சரீரங்கள் 36 தத்துவங்கள் ஆன்மாக்களுக்கு உபகாரங்களாக கொடுக்கப்படுகின்றன. அதோடு மட்டுமல்ல, தாத்துவிகங்கள் 60 ஆன்மாக்களுக்கு இறைவனால் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன. அதிலே தாத்துவிகங்கள் 60, அதில் பிருத்திவியின் அம்சம் அவை மயிர், எலும்பு, தோல், நரம்பு, தசை என்று 5. அப்புவின் கூறு அவை ஓடு நீர், உதிரம், சுக்கிலம், மூளை, மஜ்ஜை என்று 5. அக்னியின் கூறு ஆகாரம், நித்திரை, பயம், மைதுனம், சோம்பல் என்ற 5. வாயுவின் கூறு ஓடுதல், இருத்தல், கிடத்தல், நடத்தல், நிற்றல் என்று 5. ஆகாயத்தின் கூறு காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் என்கின்ற 5. வாக்கு முதலான கண்மேந்திரியங்களில் தோன்றும் வசனம், கமனம், தானம், விசர்க்கம், ஆனந்தம் என்ற 5. இனி வாயுவில் தோன்றுகின்ற தசவாயுக்கள் பிராண, அபான, உதான, வியான, சமான, நாகன், கூர்மன், கிர்கரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று 10. இனி பிருத்திவியில் தோன்றுகின்ற 10 நாடிகள் அவை இடை, பிங்கலை, சுஷும்னை, காந்தாரி, அத்தி, சிங்குவை, அலம்புடை, புருடன், குகு, சங்கினி என்று 10. ஆசயங்கள் 5, மூத்ராசயம், மலாசயம், ஆமாசயம், பக்வாசயம், கர்ப்பாசயம் என்று 5. இனி அசுத்தமாயா விரி புவனங்களாகிய சப்த, ஸ்பர்ஷ, ரூபரச கந்தங்கள் 5. ஆக தாத்துவிகங்கள் 60, ஏற்கனவே சொல்லப்பட்ட தத்துவங்கள் 36, ஆக மொத்தம் 96. இந்த 96ஓடு சேர்த்து கோஷங்கள் 5, ஏஷணைகள் 3, வியாதி 3, மண்டலம் 3, ஆதாரம் 6, கிளேசம் 5 என்று 25ஐ கூட்ட அது 121 கருவிகள் என்று விரியும். இது இன்னும் மேலும் பலவாக விரியும். இவ்வாறு தத்துவங்களானவை புவனபோகங்களாக நிற்பதோடு மட்டுமல்லாமல் ஆன்மாவுக்கு சரீரமாகவும் அதிலும் 5 சரீரங்களாகவும் 60 தாத்விகங்கள் என்றும் ஆக 96 கருவிகளாக இவைகள் ஆன்மாவுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டு இறைவனார் செய்கின்ற பெரும் கருணை விளக்கப்படுகின்றது. இனி சொல்லப்பட்ட 6 அத்துவாக்களிலே சப்த பிரபஞ்சமான வர்ணம், பதம், மந்திரங்களும் அர்த்த பிரபஞ்சங்களிலே தத்துவமும் புவனங்களும் 5 கலைகளிலே அடக்கி காட்டப்படுகின்றன. அவ்வாறு காட்டப்படும் பொழுது சம்ஹாரங்களின் விளக்கம் கூறப்படுகின்றது. எனவே தத்துவங்கள் தோன்றுகின்ற பிரதம மகா சிருஷ்டியை இவ்வாறு விளக்கி ஓரளவு சிந்தித்தோம். இதன் அடிப்படையில் இவற்றை 5 கலைகளிலே அடக்கி மேலே சொல்லப்படக்கூடிய சம்ஹாரங்களின் வகைகளையும் ஓரளவு தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.